karuppasami. ஆமா ஆமா, சேலம் ஏரியா, சேலம். பையன் பேர் என்ன பேருடா?
ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன்.
அவன் நீ பார்க்குற தொழிலுக்கு உதவி செய்வானா?
தெரியல.
அவன் வந்து தனிப்பட்ட தொழில் பார்க்கணும்னு விரும்புதான், உன் தொழிலுக்கு உதவ மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கணும். 3 ஆண்டுகளுக்கு முன்னால் வைத்திருந்த தொழிலெல்லாம் மன வருத்தமும் நஷ்டமும் ஆகிப்போச்சு. பொல்லாத நோயால் மருத்துவ செலவுகளும் வீட்டுக்குள்ளே நடந்துருச்சு. உயிர் பிழைச்சா போதுங்கிற வழியில் உன் குடும்பம் இப்போ தப்பிச்சாச்சு. உண்மையா இல்லையா? இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு, தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் பணம் தான் இருக்குது. அடுத்து ஒரு பணம் ஒரு நண்பர் மூலமாக எதிர்பார்த்துக்கிட்டு விவரமான மண்டை. உண்மையா இல்லையா? காலில் வந்துட்டு வா. பிள்ளைங்களை வாழ வைப்பான் கருப்பசாமி. என்னப்பா உண்மையா இல்லையாடா?
கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதும், இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது. அதனால் இரும்பு சம்மந்தம் உனக்கு என்ன தொழில் தெரியும்?
லேத் மிஷின்.
நான் வாங்கி தருவேன். என் பேரை போட்டு நடத்துவியா தொழிலை?
கண்டிப்பாக.
பல லட்சங்கள் உனக்கு வருமானத்தை தாரேன். உன் மனைவி பேரில் அந்த பட்டறையை வைக்கணும்.
மனைவி இல்லை.
அவ பேரில் வைக்கணும்டா.
மனைவி இல்லைங்கும் போது எப்படி அவங்க பேர்?
சரி, அப்போ அதுக்கு பின்னால் பேசுவோம் விவரத்தை. பராசக்தி சகாயம்னு வச்சுக்கா, என் துணைன்னு போட்டுக்கா. சரியா?
சரி
வெற்றியாக்கி தரேன். அந்த ரகசியத்தை இப்போ பேச வேண்டாம், பின்னால் பேசுவோம்.
சரி,
வெற்றி அடைவார். வைகாசிர
கண்டிப்பாக.
கருப்பசாமி, ஒரிசா மாநிலம். ஒரிசா, ஒரிசாவில் இருந்தாருடா. ஒரிசா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. உன் மனைவியினுடைய மனசு இப்ப மிகவும் பலவீனமாக வேதனைப்பட்டு இருக்குடா.
இந்த வேதனைக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். இதுவரை எல்லா முயற்சிகள் செய்தும் தொழிலுக்கு எல்லாம் கண்கட்டி வித்தை மாதிரி வருவது போல வருது, ஒரு நிலையான முடிவு கிடைக்கலங்கிற வேதனை அவ உள்ளத்துல இருக்குடா. அதே போல இடையில உன் சகோதரர்களால பொல்லாத வேதனையும் துன்பமும் ஏற்பட்டு மனவேதனைகள் அதிகம் கூடி பொல்லாத வழக்குகள் வரக்கூடிய நிலைமையை நீ சந்திச்சிட்ட. காலில் வந்துட்டு வா, குழந்தைய தூரம் கொண்டு போங்க, அப்படி இல்லைன்னா அழாம வச்சுக்கா. தவிர்க்க முடியாத பச்சை குழந்தைகளின் அழுகை உண்மை தானே? அதுதான். அதனால இப்போ கொஞ்சம் சட்டத்துக்கு புறம்பானதாக ஒரு பக்கத்துல தெரிந்தாலும் உன் பக்கத்துல சட்டத்தை வர வச்சு நீ எழுதியிருக்கிற அக்ரிமெண்ட் ஒரு இடத்தின் மீது, ஒரு மலை இடுக்கின் மீது போட்டிருக்க. அதை வந்து எப்படியாவது பிஸ்னஸ் பண்ணதுக்கு ஒரு மார்க்கெட்டிங்க்கு ரெண்டு பேரை எனக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். ரெண்டு பேர்ல ஒருத்தன் சம்மதிக்கான், ஒருத்தனுடைய மனசு ஒன்று செட் ஆகணும். அதை நான் சரி பண்ணி தந்துட்டோம்னா அந்த பிஸ்னஸில் ஜெயிச்சிருவேன் சாமி. அந்த கிரானைட் பிஸ்னஸை எனக்கு சரி பண்ணி தரணும்னு கேட்க கால் வந்துட்டு வா. வாப்பா, இந்தா இந்த கனியை வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு பேர்ட்டையும் பேசுடா, உனக்கு அது சரியாயிரும். அவங்க ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க, அதை வச்சு இந்த பிஸ்னஸை ஓகே பண்ணி தரேன், கடனை தீர்த்து தரேன்.
இன்னும் பிரச்சனை நிறைய.
அது அடுத்த முறையில் பேசுவோண்டா, இருந்து பார்த்துட்டு போ. ஓகே. கருப்பசாமி கள்ளக்குறிச்சி வரலாம், வந்து உட்காருங்க செல்ல மக்களே. வாங்க வாங்க வாங்க, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. நண்பனை போல் பழகி நம்பிக்கை துரோகம் செய்து பல்வேறு லட்சங்களை உங்கள்கிட்ட இருந்து கையாடர் பண்ணிட்டு நீ என்ன வேணாலும் செய்யடா, நீ போலீஸுக்கு போனாலும் சரி, கோர்ட்டுக்கு போனாலும் சரி, எவனை கூட்டு வந்தாலும் சரி, என்னை அசைக்க முடியாதுன்னு சவால் விட்டு உங்களை இப்போ ஒருத்தன் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். வாஸ்தவமா? உண்மையா இல்லையா? இந்த பணத்தை வாங்கி தரதுக்கு நாங்கள் சட்டத்தை கையாளவா, அல்லது கருப்பசாமி நீ எங்களுக்கு வாங்கி தருவியா? ஆனால் நாங்கள் வேற இடத்துல ஒப்புமை பண்ணதுக்கு இந்த பணம் வந்தால் தான் நாங்கள் ஜெயிக்க முடியும். அவங்களுக்கு கொடுத்த வாக்கின்படி ஒரு கடன் பட்டதாக எங்க நிலைமை, கொடுத்ததை மீட்ட முடியாத நிலைமையும் இருக்கு. இதை ஜெயிச்சு தரணும்னு கேட்க வந்திருக்கிய. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. பக்கத்தில் உங்களை நான் பார்க்கும் பொழுது திருப்பதியிலிருந்து வெங்கடாச்சலபதி வாராரு. அவருக்கு நீங்க ஏதாவது வேண்டுதல் பண்ணி வச்சிருக்கீங்களா?
செஞ்சுக்கிட்டு தான்
அவருக்கு இன்னும் நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 வருஷத்தை ஒரு பிடி பிடிச்சிக்காங்க. சரியானா? இப்போ உங்களுக்கு அந்த பணத்தையும் வாங்கி தரணும், உங்கள் பிரச்சனையை தீர்க்கணும், அவ்வளோதான்டா குழப்பம். இது போல் இன்னும் ஒரு பத்திரம் சம்பந்தமான ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு டாக்குமெண்ட்டு, அதுலேயும் ஒரு வெற்றி கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா அதை இழந்து போயிடுவோமோங்கிற பயம் வேற உள்ளத்தில் இருக்குது. உண்மையா இல்லையா? அந்த டாக்குமெண்ட்டை உடைய விஷயத்தையும் சரி பண்ணி தந்துடுறேன், இந்த பணத்தையும் வாங்கி தந்துடுறேன். வேற என்ன செய்யணும்?
பையனுக்காக.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். கால் வந்துட்டு வாங்க. இந்தா அந்த வாங்கினவன் உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு பேச்சுவார்த்தையை வர வைக்க வாங்கி தாரேன், இருந்து என்னை பார்த்துட்டு போ. கருப்பசாமி, ஆமாம், சென்னை ருத்ராட்ச மாலையை கழுத்தில் அணிந்திருப்பவன். யார் போட்டிருக்கா? முட்டுக்கால் போடாத, நல்லா உட்காரு, ஒரு மனதோட உட்காரு, கீழே உட்கார முடியாதா? என்னப்பா வேணும் உனக்கு?
என்னோட பாஸ் ஓனருக்காண்டி அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்கார். அவரோட வேண்டுதல் நிறைவேறணும்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறார்?
அவங்க சம்மந்தமாக ஏதோ ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அந்த பூஜை நிறைவேறணும் முழுமையாக.
ஓப்பனாக சொன்னா தான், இல்லைன்னா நீ அடுத்தவனை பற்றி கேட்கும்போது சொல்ல மாட்டேன்.
என்னோட குருநாதர் அவர்.
காலில் வந்துட்டு வா. தேவைப்படாத விஷயம். எஸ், ஏன் உனக்கு கீழே உட்கார முடியாதா?
இது கீழே இங்கே ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, ஆப்ரேஷன் ஆகிருக்கு.
உன்னுடைய தலைவரை போய் பார்த்தேன். தியானம், மெடிடேஷன் இவைகள் போன்ற விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு ஒரு காஸ்மிக் ஆஃப் ரேஸ், ஆகாயத்திலிருந்து ஒரு பிரகாசம் மிகுந்த ஒரு சக்தியை தான் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம். சரி.
அந்த பிரகாசம் மிகுந்த சக்தியை பெறுவதற்காக முயற்சி செய்து பல கால முயற்சி செய்து இதுவரை ஒன்றுமே நடக்கலை.
ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் சக்கரங்கள் சம்பந்தமான படிப்பை அவன் நல்லா படிச்சிருக்கான்.
சரி.
உண்மையா?
உண்மை ஐயா.
இப்போ அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பூஜையில சக்தி இருக்கா இல்லையான்னு நான் பார்த்தேன்.
சரி
அவனுடைய மனோசக்தி கூடியிருக்கே தவிர தெய்வ சக்தி கூடலை.
சரி
அந்த சக்தி கூடுவதற்கு வைகாசி வரை கால அவகாசம் இருக்கு. அவன் ஜெயிப்பான், நான் காப்பாற்றி தரேன், கொண்டு வந்து என்கிட்ட விட்டுரு.
சரி.
இந்தா வெற்றி உண்டு, சென்றுவா. நல்லா இரு மகனே.
முழுமையாக செஞ்சு கொடுத்துருங்க ஐயா. என்ன வேணுமோ வாங்க.
ஆ ஓகே, பார்த்துப்பா. கருப்பசாமி ராஜபாளையம். வரலாம் வரலாம் வரலாம். உட்காருடா.
காப்பாற்றி கொடுக்கணும் தாயே. நான் நம்பிதான் வந்திருக்கேன். அடியும் இல்லை புடியும் இல்லை குத்தும் இல்லை, அனாதையா இருக்கு. அப்பனே கருப்பா,
என்னப்பா செய்யணும்?
நிலமைய பாரு, நீ தான் பார்க்கணும்.
ஒரு முறை காலில் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. அந்த பகுதியில் சுமார் 2.75 ஆண்டுகள் சனி பகவானுடைய கோட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல உற்றார் உறவினர்கள் பகையாகி மனவேதனையாகி குடும்பம் ஒரு புறம் தான் ஒரு புறம் வாழ வேண்டிய விதியும் இப்பொழுது அமைந்திருக்கும். இப்போ நீ செய்துகிட்டு இருக்கக்கூடிய தெய்வ தொண்டுல குறைகள் இருக்குன்னு சொல்லி மனவேதனை அடைஞ்சிருப்ப மகனே. அதனால இன்னும் 18 நாட்கள் உனக்கு கால அவகாசம் இருக்கு. இன்னும் 3 முறை என்னை பார்க்கவா, தெளிவு பண்ணி தரேன், பொறுமையாக இரு.
வேலைக்கு ஓலை கொடுத்தேன்.
18 நாள் கால அவகாசம் இருக்கு, பொறுமையாக இருக்கலாம்.
அடுத்து என்னைக்கு வர?
வார வழி போய் அடுத்த வழி வா, சரியா இருக்கும். அதே ராஜபாளையம் இல்லை வரலாம். வெளிநாடு சம்பந்தமான தொடர்பில் முதல்ல ஏற்படுத்தப்பட்ட இன்டர்வியூவில் உனக்கு எல்லாமே வெற்றி ஆயிடுது. ஆனால் உனக்கு முன்னால் சீனியாரிட்டியில் ஏற்கனவே 7 பேர் ஒரு கணக்கில் ஒப்படைச்சு போயிட்டான். இப்போ மீண்டும் உன்னை அழைப்பதற்கு தயாரான நிலைகள் இருக்கு. ஆனால் கொஞ்சம் வயசாக இருக்க, சின்சியராக வேலை பார்ப்பானா பார்க்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு சின்ன குழப்பம் அந்த பெருமை மண்டையில் ஓடுது. புரியுதா புரியலையா? அந்த மனசை மாற்றி ஒரு சான்ஸ் உனக்கு தருவேன். 1 கோடி ரூபா சம்பாதி விட்டு வீட்டுக்கு ஓடி வந்துடணும். கால் வந்துட்டு வா. நமக்கு ஒரு சான்ஸ் கிடையாது. கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர் எல்லை கோபிச்செட்டிப்பாளையம். இந்த மகனே செல்வாக்காயிரு, வெற்றி அடைஞ்சுக்கா. மச்சினனுக்கு கல்யாணம் முடிய போகுது, அசத்திடுவோம்.
நாளைக்கு கோர்ட்டு கேஸ்.
அந்த கேஸில் இன்னும் 3 வாய் தான் இருக்க, ஏன் கவலைப்படுற? தேய்ச்சி கிழிச்சு எடுத்துருந்தேன், ரிஜெக்ட் பண்ணி விட்டுருந்தேன், போய்கிட்டே இரு. கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு பிள்ளைய பற்றிய மனக்கவலை கொஞ்சம் உள்ளத்துல இருக்க. அந்த பிள்ளைய உன் மனசுப்படி நல்ல சீர்திருத்தி வெளியாக்கி தந்தா போதுமா?
போதும் சார்.
ஒன்று. உன் தம்பியுடைய மனசை பார்த்தேன், அவனை பற்றி சொல்லணுமா வேண்டாமா?
சொல்லுங்க.
அவனுக்கு ஆயுளுக்கு கண்டம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு தவறான செய்கையை செஞ்சிருக்கு. அதனால அவனுக்கே மனசு குழம்பி தற்கொலை பண்ணிக்கிடுவோமா, இல்லை வீட்டை விட்டு எங்கேயும் ஓடி போயிடுவோமா அப்படிங்கிற குழப்பம் அவன் மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இப்ப நீ பெற்ற பிள்ளையவும் சரி பண்ணணும், உன் கூட பிறந்த உயிரையும் சரி பண்ணணும். சில பணங்களை கொஞ்சம் இழந்து வேதனைப்பட்டு கடன்பட்டு நச்சி அடிச்சிருக்க பொனி அவசியம் இல்லாம. அதனால அந்த தொழிலை மீண்டும் தொடங்கினா சரி வருமா சரி வராதா அப்படின்னு பார்த்தேன். கொஞ்சம் கண்ணை மூடு, என்ன செஞ்சா சரி வரும்னு பார்ப்போம்.
ஏம்மா ஒரு கல் எவ்வளவுமா?
28 ரூபாய்க்கு தரேன் சார்.
28 ரூபா. கூட 2 ரூபா வச்சு விற்கணுமா மேலே அநியாயமாக சொல்லிதாங்களே. என்ன ஆலப்பிளாக்கு கல் தானே விற்க, ஏ பே உள்ள கால் வந்துட்டு வா. இப்போ அதில் பணத்தை போட்டுட்டோம். அடுத்து ஜெயிக்க முடியாமல் கிடந்து மாட்டிக்கிட்டு முழிக்க இன்னும் ஒரு 2 சான்ஸில் கடனையும் அடைச்சிருவோம். அதே வியாபாரத்தை மீண்டும் தொடங்கி தந்துடுறேன். என் பேரில் என் படத்தை வாங்கிட்டு போ, கம்பெனியில் கொண்டு வை, மிஷின்லாம் கொண்டு வந்து உனக்கு வாடகைக்கு அடிக்க வைக்க, வேலையை சூப்பராக அடித்து தந்துடுறேன். போதுமா? கால் வந்துட்டு வா. கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்காங்களே, யார் கொடுத்தா? ஒருத்தன் மனு கொடுத்துருக்கான். அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, கவலைப்படாத. சரியா?
பக்கத்தில் ஒரு பாதசாமி வீட்டுக்கு பக்கத்தில், அவங்களுக்கு அது சம்மந்தமே இல்லை.
ஆ
ஆனால் நம்மளும் அதை ஆக்குபை பண்ணிட்டோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காம்ல, எனக்கு தெரியாது நினைச்சியா? என்ன செல்லம் பொடி அவனை நான் மடக்கிறேன், கண்ணமுடே.
எனக்கே எனக்கே.
இந்தா உன் பக்கம் நீதி ஜெயிக்கும். ஓ நல்லா இரு, காப்பாற்றி தந்துட்டேன். இருந்து பார்த்துட்டு போ, ஓடு. கருப்பசாமி. ஆமா ஆமா, தேனி எல்லை. நம்ம ஆம்பளையா இருந்தாலும் பொண்டாட்டி நிர்வாகம் தான் நம்ம குடும்பம். உண்மையா இல்லையா? என்ன அப்படி பார்த்ததுனால குடும்பத்தில் உள்ளவங்களாம் அந்த பையன் பொண்டாட்டிக்கு பின்னால் போயிட்டான், இவன் நம்ம லைனுக்கு வரமாட்டான்னு சொல்லி உன்னை வெறுத்து ஒதுக்குன காலங்கள்லாம் போயிடுது. உண்மையா இல்லையா? நடந்தா நடக்கலையா? இவ கைட்டு வாங்கின நன்மைகள்லாம் தீமையாகி போச்சு. இப்போ உன் பிள்ளைய போய் பார்த்தேன், பொம்பளை பிள்ளைய. அவன் மனசு கொஞ்சம் நம்ம பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் குழம்பி போயிருக்கா. புரியுதா? அவளுடைய மனசையும் வாழ்க்கையும் நான் சரி பண்ணி தந்துட்டோம்னா உங்களுடைய நிம்மதி கொஞ்சம் கிடைச்சிரும். கொஞ்சம் கடன்பட்ட மனவேதனைகள் இருக்கு, ஒரு காடுகர சம்பந்தமான மனக்குழப்பமும் உள்ள கிடக்கு. இவைகளெல்லாம் சரி பண்ணி தரணும். வேற என்ன வேணும்?
பணம் தரேன் இந்த லெட்டர்
என்னடா இந்தா இந்த பைய பிடிச்சிக்காப்பா,
பணம் ஒரு ஆள் தரணும், கொடுக்காம
பைய பிடிச்சிக்காடா, பணம் வேணும்ல, அதான் பை செஞ்சு வச்சேன்.
இந்த
கண்ணை மூடிக்கா, கண்ணை மூடிக்கா. இந்தா அந்த பணங்கள் உனக்கு வந்து சேரும். இதை பேணி வச்சுக்கொண்டும் தொழிலை பெருக்கிக்கலாம், வெற்றி அடைஞ்சிக்கலாம். 3 மாத கால அவகாசத்தில் உன் எண்ணம் பூரா நிறைவேறிடும். இவன் உடம்பை கொஞ்சம் தொட்டு பார்க்கணும். நோயா பேயாங்கிற சந்தேகம்லாம் உனக்கு இருக்கு. என்ன அப்படித்தானே? ஓஹோ, கால் வந்துட்டு வா பார்ப்போம். நீங்கள் தள்ளிடு, என்ன தொடாம இருக்கு, கீழே போட்டுறாத.
கண்ணை முடிக்காமா? எதிர்பார்க்காம ஒரு படபடப்பான உணர்வு தோன்றுது, சரிதானா? அதே மாதிரி சில சமயத்தில் இரவில் மரண பயமான உணர்வு வந்து உடம்பை தட்டுது. வாஸ்தவமா? இதில் எதுவும் பிரச்சனை இருக்குமோங்கிற ஒரு பயம், மருத்துவத்தால் தீருமா அல்லது வேற எதுவும் குழப்பம் இருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை. கிரகங்களால் சில குறைபாடுகள் நடக்கு. உடல்நிலையை நான் நல்லாக்கி தந்துடுறேன். 4 வாரம் என்னை பார்க்க வந்துடுங்க. காலில் விழுந்துட்டு வா. கண்ண மூடுமா? இன்னும் ஒரு கேள்வி நீ என்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு, கேளு பார்ப்போம்.
சாமி நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சாமி, அது வருது. ஆனால் அதுக்கு உண்டானது எனக்கு எதுவுமே தெரியல.
அந்த அறிகுறிகள் அருளை தொடுவது போல மேலாம் மினுமினுக்கும், ஆனால் அந்த சக்தி முழுமையாக தொடாது. புரியுதா? அது தொடுமா தொடாதாங்கிற கேள்வி உன் உள்ளத்தில் உண்டு. ஆனால் அது தடைப்பட்ட சூழ்நிலைகளுக்கு காரணங்கள் வேறு. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் அது தொடரும். அது தொடர்வதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் உண்டுமானு நம்ம தான் முடிவெடுத்துக்கணும். காப்பாற்றி தரேன் இப்படி. அதனால் நினைத்த காரியம் நடக்கிறதுக்கு துணை கொடுப்பேன். சரியா? வெற்றி உண்டு. நல்லா இருக்கு.
பணம் வந்து சேர்ந்தா சாமி என் வாழ்க்கை.
கையில் கொடுத்துருக்கேன், ஜெயிச்சு தரேன். வீட்டில் போய் வச்சு பூஜை அறையில் வைக்கணும், செலவழிச்சிடக்கூடாது. என்னப்பா இந்த பணம் தந்தாச்சு, போய் உட்காருங்க.